கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஆறாவது வார்த்தையை பார்ப்போம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஆறாவது வார்த்தை தான் முடிந்தது. எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாரோ அது எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார் சிலுவையில். அதுதான் முடிந்ததுன்னு சொல்லுகிறார். இயேசு ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறார். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார் சிலுவையில். எதெல்லாம் இயேசு சிலுவையில் சுமந்து முடித்தார்? நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய நோய்கள், நம்முடைய சாபங்கள், இது எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படி இது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சுமந்து முடித்து விட்டார். பிசாசின் கிரியைகளையும் சிலுவையில் அழித்து விட்டார். எதிலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டுமோ இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி கேளுங்கள். இயேசு உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். விடுதலை உங்களுக்கு கொடுப்பார். ஆமென்.